திருக்குறளும் பொருளும். அதிகாரம் வான்சிறப்பு. பால் அறத்துப்பால். இயல் பாயிரவியல். குறள் பதினொன்று. வான் நின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிர்தம் என்றுணரற் பாற்று. பொருள் மழை பெய்ய உலகம் வாழ்ந்து வருவதால் மழையானது உலகத்து வாழும் உயிர்களுக்கு அமிர்தம் என்று உணரத்தக்கதாகும்.
குறள் பன்னிரண்டு.
பன்னிரண்டு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூஉம் மழை. பொருள் உண்பவர்க்கு தக்க உணவுப் பொருள்களை விளைவித்து தருவதோடு பருகுவோர்க்குத் தானும் ஓர் உணவாக இருப்பது மழையாகும்.
குறள் பதி.
மூன்று. விண் இன்று போய்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. பொருள் மழை பெய்யாமல் பெய்யப்படுமானால் கடல் சூழ்ந்த அகன்ற உலகமாக இருந்தும் பசி உள்ளே நிலைத்து நின்று உயிர்களை வருத்தும்.
குறள் பதினான்கு.
ஏரின் உழாஅர் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக் கால். பொருள் மழை என்னும் வருவாய் வளம் குன்றிவிட்டால் உணவுப் பொருள்களை உண்டாக்கும் உழவரும் ஏர் காண்டு உழமாட்டாய்ந்து.
குறள் பதினாறு.
கெடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய்மற் றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. பொருள் பெய்யாமல் வாழ்வைக் கெடுக்க வல்லதும் மழை, மழையில்லாமல் வளம் கெட்டு நேர்ந்தவர்க்கும் துணையாய் அவ்வாறே காக்க வல்லதும் மழையாகும்.
குறள் பதினாறு.
விசும்பின் துளிவீழின் அல்லால்மற் றாங்கே பசும்புல் தலைகாண்பு அரிது. பொருள் வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது.
குறள் பதினேழு.
நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெள்ளி தானல்காத்தாகி விடின். பொருள் மேகம் கடலிலிருந்து நீரைக் காண்டு அதனிடத்திலேயே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றிப் போகும்.
குறள் பதினெட்டு.
சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. பொருள் மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாதொன்பது.
குறள் பத்து.
தானம் தவம் இரண்டும் தங்கா வியன் உலகம் வானம் வழங்கா தெனின். பொருள் மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் பெயருட்டு செய்யும் தானமும் தம் பெயருட்டு செய்யும் தவமும் இல்லையாகும்.
குறள் இருபது.
நீர் இன்று அமையாது உலகெனின் யார்யார்க்கும் வான் இன்று அமையாது ஒழுகு. பொருள் எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால் மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும்.
தமிழ் பற்றிய.
விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம தமிழ் பையன் இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.